மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது கொஞ்சம் அவசரமான பதிவு கூட. சனி பிரதோஷத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? நாளைக்கு சனி பிரதோஷம். நம்ம எந்த பிரதோஷத்தை தவற விட்டுட்டோம் அப்படின்னாலும் சனி பிரதோஷத்தை தவற விடக்கூடாது. அன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருக்கலனாலும் பரவாயில்ல, சிவன் கோயிலுக்கு போங்க. உங்களால் முடிஞ்ச பொருட்களை தானமாக வாங்கி கொடுங்க. மகாபெரிவா ஒரு மூணு பொருட்களை சொல்கிறாங்க, ரெண்டு பிரச்சனைகள் தீரத்துக்கு. ஒன்று, வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, நில பிரச்சனை. வீடு நிலம் வாங்கி போட்டிருக்கேன், இடம் வாங்கி போட்டிருக்கேன், கட்ட முடியல, இல்லை எனக்கு இந்த பர்மிஷன் கிடைக்கல, அந்த பர்மிஷன் கிடைக்கல இப்படின்னு நிலத்தால் இடத்தால் வீட்டால் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் தீரத்துக்குரியதும். இன்னொன்று, பசங்களுக்கு நிரந்தரமான நிம்மதியான நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு வேலை கிடைக்கிறதுக்கும் மகாபெரியவா ஒரு மூணு பொருட்களை தானமாக கொடுக்க சொல்கிறாங்க சனி பிரதோஷத்தன்னைக்கு. ஒன்று வந்து நந்தியம்பெருமானுக்கு நார்த்தங்காய் இருக்கும் இல்லைங்களா, அந்த நார்த்தங்காய் பறித்து கொண்டு போய் அபிஷேகத்துக்கு நந்தியம்பெருமானுக்கு கொடுக்கணும். வெள்ளை தாமரை இல்லைன்னா எந்த தாமரை உங்களுக்கு கிடைக்குதோ அந்த தாமரையும், இன்னொன்று வந்து இளநீர், இதையும் வந்து சிவபெருமானுக்கு நீங்கள் கொடுக்கணும். இளநீர் நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு சனி பிரதோஷத்துக்கு கொடுத்துட்டு உங்கள் பிள்ளைக்கு என்ன மாதிரி வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வரீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு சிவபெருமான் அந்த அருளை கொடுத்துருவார் அப்படிங்கிறது மகா பெரியவா சொன்ன ஐதீகம். உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை நீங்கள் தானமாக வாங்கி கொடுங்க. ஆனால் அது கூட இளநீர் அப்படிங்கிறது சேர்த்து வாங்கி கொடுங்க. உங்களுடைய பிள்ளைக்கு நல்லது. உங்களுடைய குழந்தைகள் அருமையாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை தான் உங்களுடைய வாழ்க்கை இல்லைங்களா? அது நடக்கணும் அப்படின்னா இந்த சனி பிரதோஷத்தை கண்டிப்பாக தவற விடாதீங்க. நீங்கள் விரதமே இருக்கலனாலும் பரவாயில்ல, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அபிஷேகத்தை பாருங்கள். அபிஷேகத்துக்கு இந்த ரெண்டு பொருளில் மூணு பொருள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக நார்த்தங்காய் எல்லாருக்கும் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. ஆனால் தாமரைப்பூ கிடைக்கும், இளநீர் கிடைக்கும். இந்த இரண்டு இந்த இரண்டு பொருட்களையும் சிவபெருமானுக்கு சமர்ப்பித்து உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி கொள்ளுங்கள். சிவபெருமானுடைய அருளை பெற்று நலமோடு வாழுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும், இல்லை மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னு அந்த பதிவில் வரக்கூடிய எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.